நெல்லை மாவட்டம் வடக்கன்குளம் பரலோக மாதா ஆலயத்தின் இருநூற்று இருபத்தி இரண்டாவது ஆண்டு விழாவை ஒட்டி தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. நெல்லை மாவட்டத்தில் சின்ன ரோமாபுரி என்றழைக்கப்படும் வடக்கன்குளத்தில் பரலோக மாதா புதுமை காட்சி அளித்த இருநூற்று இருபத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் வடக்கன்குளம் பங்குத்தந்தையும் வட்டார முதன்மை குருவான ஜோசப் கிறிஸ்டியன் தலைமையில் கத்தோலிக்க கூட்டமைப்பினரால் ஏழைகளுக்கு அரிசி வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜெபமாலையும் பரிகார ஜெபமும் நடைபெற்றது. இவ்விழாவில் முதன் முதலாக அன்னை காட்சி கொடுத்த போது அணிந்திருந்த பழைய கிரீடம் மந்திரிக்கப்பட்டு இருநூற்று இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான இறை மக்கள் கலந்து கொண்டனர்.